நமது வீட்டில் செல்வம் வந்து சேர்ந்தாலும் அதைக் காக்கும் ஞானம் இல்லாதவர்களுக்கு அது நிலைக்காது. ஒரு காலத்துல ஒரு குடும்பத்தில் பணம், தங்கம் அதிகமாக வச்சிருந்தாங்க. ஆனா அவர்கள் லாக்கரை தெற்கு திசையில் வைத்து கவனமில்லாம வச்சிருந்தாங்க. சில நாளிலே செலவுகள் அதிகம் ஆகி பிரச்சனைகள் ஆரம்பிச்சுச்சு. அதே நேரம் அவர்களோட அண்டை வீட்டில் பணம், தங்கம் அதிகம் இல்லாதவர்கள், ஆனால் அவர்கள் வீட்டில் பணம் அதிகமாக வந்து குவிந்தது. அது எப்படி என்று வாங்க பார்க்கலாம். எப்போதும் லாக்கரை வடக்கு அல்லது கிழக்கு முகமாக இருக்கும் லாக்கரில் வைக்கணும். தெற்கு திசை தவிர்க்கவும், அது நஷ்டம் தரும். தினமும் லாக்கர் உள்ளே சுத்தமாகவும் சீரான ஒழுங்கு இருக்கணும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் லாக்கர் முன்னாடி சிறிய தீபம் ஏற்றுங்க. குபேரன் அல்லது லட்சுமி அம்மன் படத்தை மேலே வைத்து சில நாணயங்களை அரிசி பையில் வைத்து பூஜை செய்யதால் பணம் அதிகரிக்கும். லாக்கர் உள்ளே துளசி இலை, குங்குமம், சின்ன பவளம் கல் வைத்தால் பணம் நிலைத்து வளரும். லாக்கர் திறப்பது எப்போதும் காலை நேரம் நல்லது. லாக்கரில் சுத்தமில்லாத காகிதம், பழைய ரசீது, முறுக்கப்பட்ட நோட்டு வைக்காதீங்க. உள்ளே இருக்கும் தங்கம், பணம் நல்ல சக்தி பெற தினமும் லாக்கரின் முன் தீப ஒளி ஏற்றி வழிபாடு செய்தால் போதும். இது போன்ற வீடியோக்களை பார்க்க நமது சேனலை சப்ஸ்கிரைப், லைக், காமெண்ட், ஷேர் செய்யவும்.